ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்தவரையில தீவிரவாதத்தை பத்தி குர்ஆன் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் தான் இஸ்லாத்துடைய அடிப்படை. குர்ஆன் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, மன் கத்தல நஃப்சன் பி கைரி நஃப்சின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்தி ஃபகஅன்னமா கத்தல நாஸ ஜமீஆ. எவன் ஒருவன் எந்த ஒரு காரணம் இல்லாமல் அநியாயமா ஒரு உயிரை கொள்வானேனால், காரணம் சொன்னா உதாரணமா அவன் ஒரு தப்பு செஞ்சு ஒரு தூக்கு தண்டனை அளவுக்கோ அல்லது ஒரு கொலை தண்டனை, அதாவது மரண தண்டனை அளவுக்கோ தவறு செஞ்சு அவனை மரண தண்டனை கொடுத்தா அது எக்ஸெப்ஷன். அது இல்லாம இதான் காரணம். இந்த மாதிரி நியாயமான காரணமின்றி எவன் ஒருவன் அநியாயமாக ஒரு அப்பாவின் உயிரை கொலை செய்வானோ அவன் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கொலை செய்தவன் ஆவான், ஒட்டுமொத்த உலகத்தையே கொலை செய்தவன் ஆவான். சுருக்கமா சொல்றானா, ஒரு உயிரை கொன்றவன் உலகையே கொன்றவன் ஆவான் என்பதுதான் திருக்குர்ஆனுடைய போதனை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு முஸ்லீம் எப்படி அவன் களிமா சொல்லட்டும், அவன் பேர் முஸ்லீம் பேர் வச்சுக்கிட்டோம், அவன் தாடி வச்சுக்கிட்டோம், தொப்பி போட்டுக்கிட்டோம், என்ன வேணா கோலம் போட்டுக்கிட்டோம், வேஷம் போட்டுக்கிட்டோம், ஆனால் அவன் குர்ஆனை நம்புபவனாக இருந்தால் இந்த இறை வசனத்தை நம்பி இருக்க வேண்டும். அவன் இந்த இறை வசனத்தை நம்பாதவன் அவன் உண்மையான முஸ்லீமாக இருக்கவே முடியாது. அவன் எத்தனை முழம் தாடி வச்சிருந்தாலும் சரி, எத்தனை முழம் வேஷம் போட்டிருந்தாலும் சரி. ஆகவே குர்ஆனுடைய வழிமுறைப்படி அவன் ஒரு முஸ்லீமே இல்லை என்பதுதான் இஸ்லாமிய கொள்கையா இருக்க முடியும்.